வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் தரக்கூடிய ஒரு ரயில்வே தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியாவிலேயே முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் பெட்டிகளை மட்டும் கொண்டு நீண்ட தூரம் ஓடக்கூடிய ரயில் எது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. எர்ணாகுளத்திலிருந்து ஹவுரா வரைக்கும் ஓடக்கூடிய அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் இந்த ட்ரெயின் தான் முழுக்க முழுக்க பத்தொன்பது அன்ரிசர்வ் பெட்டிகளை கொண்டு நீண்ட தூரம் ஓடுகிறது. அதாவது வண்டி நம்பர் இருபத்தி ரெண்டு எண்ணூத்தி எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு எண்ணூத்தி எழுபத்தி எட்டு எர்ணாகுளத்துக்கும் ஹவுராவுக்கும் இடையில ஓடக்கூடிய அந்தியோதயா எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின்ல பத்தொன்பது பெட்டிகளுமே அன்ரிசர்வ் பெட்டிகள் தான். வேற ஏசி கோச்சோ வேற ரிசர்வ் கோச்சோ எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த வண்டி முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் பெட்டிகளை கொண்டு ஓடுகிறது. ஆனா இதுல எப்பவும் கூட்டத்துக்கு குறைஞ்ச பாடே கிடையாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த ஹவுரால இருந்து வரக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த கேரளா வரைக்கும் வர்றதுக்கு இந்த அன்ரிசர்வ் பெட்டியெல்லாம் ஃபுல்லா முழுக்க முழுக்க நிறைஞ்சா வருவாங்க. இந்த வண்டியானது வாரத்தில் ஒரு நாள் தான் ஓடுகிறது. அதாவது இருபத்தி ரெண்டு எண்ணூத்தி எழுபத்தி எட்டு எர்ணாகுளத்திலிருந்து ஹவுரா வந்து ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை அன்று புறப்பட்டு செல்கிறது. அதே போல ஹவுரால இருந்து வண்டி எண் இருபத்தி ரெண்டு எண்ணூத்தி எழுபத்தி ஏழு சனிக்கிழமை தோறும் அங்கிருந்து புறப்பட்டு இங்க எர்ணாகுளம் வருது. இந்த வண்டி போகக்கூடிய ரூட்டை பார்த்தீங்கன்னாக்கா, எர்ணாகுளத்திலிருந்து புறப்பட்டு அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது பாலக்காடு, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக அப்படியே ரேணிகுண்டா சென்று அப்படியே வடக்கு நோக்கி போயிடும். அதாவது சென்னை சென்ட்ரலுக்கு இது வராது. அப்படியே ரேணிகுண்டா தாண்டின பிறகு பார்த்தீங்கன்னாக்கா விஜயவாடா, ராஜமுந்திரி, அப்புறம் குர்தா ரோடு பூரி போகிறவங்களுக்கு வசதியான இடம், அப்புறம் புவனேஸ்வர், புவனேஸ்வருக்கு அப்புறம் வந்து கட்டாக், கோரக்பூர், அதன் பிறகு ஹவுரா. ஸோ இந்த ரூட்டில் போகிறவங்களுக்கு முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் பெட்டியில் போகணும்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த தொழிலாளர்கள்லாம் இடம் பெயரும் பொழுது இந்த மாதிரி வண்டியை நம்பி அந்த நேரத்தில் கரண்ட் புக்கிங்கில் போய் ஒரு டிக்கெட் எடுத்துட்டு சாதாரணமாக எங்கே இடம் கிடைச்சா உட்காந்து போகிறது இல்லையா தரையில் படுத்துட்டு போகிற மாதிரி இந்த வண்டி எப்பொழுதும் முழு கூட்டமாக இருக்குங்கிறத எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்கள் என்னைக்காவது இந்த ட்ரெயினில் ஒரு கொஞ்சம் தூரமாவது பயணிச்சிருக்கீங்களா? உங்களுடைய அனுபவத்தை பற்றி கமெண்ட்ஸ் பகுதியில் தெரியுங்க. இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களையும் மறக்காம இங்கே நீங்கள் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.